ஒருவரை மற்றொருவர் பொறாமை கொண்ட பார்வையால பார்க்கும்போது அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தான் கண் திருஷ்டி அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட கண் திருஷ்டினால பலவிதமான துன்பங்கள், தடைகள், உடல் நல பாதிப்புகள் ஏற்படும். இந்த மாதிரி பாதிப்புகள்ல இருந்து விடுபடுறதுக்காக தான் திருஷ்டி கழிக்கும் முறை அப்படிங்கிறது வழக்கத்துல இருக்குது. பொதுவா திருஷ்டி கழிக்கிறதுக்கு கற்பூரம், உப்பு, தேங்காய், மிளகாய், எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி பல பொருட்கள் இருந்தாலும் அதிகமா பயன்படுத்தக்கூடியது பூசணிக்காய் தான். அதனால தான் வெள்ளை பூசணிக்காவை நிறைய பேர் திருஷ்டி பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. பல வகையான காய்கறிகள் இருக்கும்போது பூசணிக்காயை மட்டும் எதுக்காக திருஷ்டி சுத்த பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற சந்தேகம் நம்மள பல பேருக்கு இருக்கும். திருஷ்டி கழிக்கிறதுக்கு பூசணிக்காய் உடைக்கிறதுக்கான காரணமும் அந்த வழக்கம் வந்த புராண கதைகளையும் பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. பூசணிக்காய் உடைக்கிறதுக்கு சிவபெருமானுக்கு ஒரு கதையும் பெருமாளுக்கு ஒரு கதையும் இருக்குது. அந்த ரெண்டு கதைகளையுமே இந்த பதிவுல பார்க்கலாம். கூச்மாண்டன் அப்படிங்கிற அசுரன் தேவர்களை பல காலமா துன்புறுத்தி வந்தான். அந்த கஷ்டத்தை தாங்க முடியாத தேவர்கள் திருமால் கிட்ட வந்து முறையிடுறாங்க. தேவர்களோட கோரிக்கைகளை ஏற்று அவர்களை காப்பாற்றுவதற்காக கூச்மாண்டனுடன் போரிட்ட பெருமாள் அவனை போரில் தோற்கடித்தார். போர்ல தோற்று போன கூச்மாண்டன் பெருமாளோட திருவடிகள்ல சரணடைகிறான். தன்னோட புகழ் எப்பவுமே அழியாம இருக்கணும் அப்படிங்கிற வரத்தையும் கேட்கிறான் பெருமாள் கிட்ட. வாழ்க்கையில எந்த ஒரு நன்மையுமே செய்யாத உனக்கு எப்படி அழியாத புகழை வரமாக தர முடியும் அப்படின்னு கேட்கிறாரு பெருமாள். உடனே அந்த அசுரனும் நான் இறந்த பிறகாவது மற்றவங்களுக்கு பயன்படும்படி வாழணும் அப்படிங்கிற வரத்தை கேட்கிறான். அவனோட கோரிக்கையை ஏற்ற பெருமாள் அவனுக்கு பூசணிக்காயா பிறக்கக்கூடிய வரத்தை கொடுக்கிறாரு. அந்த பூசணிக்காயை வாசல்ல வைக்கும் போது சகல தோஷமும் கண் திருஷ்டியும் நீங்கும். பில்லி சூனியம் ஏவல் பாதிக்காது. பூசணிக்காயான உன்னை தானமாக கொடுப்பவர்களுக்கு நன்மையும் திருடுபவர்களுக்கு சகல தோஷமும் ஏற்படும் அப்படின்னு வரம் கொடுக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் பூசணிக்காயை திருஷ்டி கழிக்கிறதுக்கு பயன்படுத்துறதா சொல்லப்படுது. அடுத்ததா பூசணிக்காய்க்கான சிவபெருமானோட கதை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உலகத்தையே இருளாக்கி அட்டகாசம் செஞ்சான் அந்தகாசுரன் அப்படிங்கிற அசுரன். அந்தகாசுரனை அழிக்கிறதுக்காக கால பைரவரா அவதாரம் எடுத்தாரு சிவபெருமான். கால பைரவர்கிட்ட இருந்து எட்டு திசைக்கும் அஷ்ட பைரவர்கள் தோன்றினார்கள். அந்த எட்டு பைரவர்கள்ல இருந்து அறுபத்தி நாலு பைரவர்கள் தோன்றி அசுரனை அழித்தார் சிவபெருமான். அந்தகாசுரனோட உயிர் உடலை விட்டு பிரியும் போது அவன் பசியால துடிச்சான். உடனே பைரவர் அங்க காய்ச்சிருந்த பூசணிக்காயை பறிச்சு அந்தகாசுரனோட பசியை போக்குறதுக்காக சாப்பிட கொடுத்தாரு. பசி தீர்ந்ததும் அந்தகாசுரன் பைரவரிடம் மக்கள் வீட்டுல நடத்தக்கூடிய எந்த ஒரு பூஜையிலையும் நற்செயல்கள்லையும் தனக்கு கௌரவம் அளிக்க வேண்டும் அப்படிங்கிற வரத்தை கேட்டான் அந்தகாசுரன். பைரவரும் அந்தகாசுரன் கேட்ட வரத்தை கொடுத்ததுனாலதான் வீட்டு விசேஷங்கள்ல அந்தகாசுரனை மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாக திருஷ்டிக்காக பூசணிக்காய் உடைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருது. மேலும் அந்தகாசுரனை அழிக்கும் போது அவனோட உடம்புல இருந்து வெளியில வரக்கூடிய ரத்தத்தை குடிக்கிறதுக்காக பூதம் ஒன்றை தோற்றுவித்தார் பைரவர். அந்த பூதமும் பைரவர்கிட்ட தனக்கும் உலகத்துல மதிப்பு கிடைக்கணும் அப்படின்னு கேட்டதால அந்த பூதத்தை வாஸ்து புருஷனாக்கினார் பைரவர். நாம வீடு கட்டும் போது பண்ணக்கூடிய வாஸ்து பூஜை இவருக்காக தான் பண்றோம்.
திருஷ்டிக்கு பூசணிக்காய் உடைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். அடுத்ததா ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.